ஒரு கடவுளுக்கு எத்தனை கைகள் வேண்டுமானாலும் இருக்கலாம். ஒரு கடவுளுக்கு எத்தனை கைகள் வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் எல்லா கடவுளுக்கும் இரண்டே இரண்டு கால்கள் தான். அப்ப எனக்கு எது தெய்வம்ங்கிறத நான் தான் முடிவு பண்ணணும். அதற்கான சொல்ல என்ன தெரியுமா? இஷ்ட தெய்வம்னு பேரு. அவரவருக்கு எது இஷ்டமோ அது அவருடைய தெய்வம். அவரவருக்கு எது நம்பிக்கையோ அது அவருக்கான மதம். அவரவருக்கு எது பிடித்திருக்கிறதோ அது அவர்களுக்கான வழிமுறை. இதுல என்ன A B C D Z வரைக்கும் கூட போடுங்க. 5 வருடம் கழித்து நான் கருவுற்றிருக்கிறேன், எனக்கு நல்லபடியாக குழந்தை பிறக்க முருகனை வேண்டிக் கொள்ளுங்கள். இதுதான் இந்த கமெண்ட். நண்பர்களே, இந்த கமெண்ட் வந்து போட்டவங்க யாருன்னு யாருக்குமே தெரியாது. இந்த கமெண்ட் வந்து உண்மையா பொய்யான்னு யாருக்குமே தெரியாது. ஆனா 750 பேர், கிட்டத்தட்ட 725 பேருக்கு கீழே முருகனே வந்து பிறப்பார், முருகன் உங்களுக்கு துணை செய்வார், முருகன் உங்களோடு இருப்பார் அப்படின்னு சொல்றாங்களே. காலம் கடந்து தமிழர்கள் கையில் சமயம் சரியாக வந்து சேர்ந்திருக்கிறதா? நெறியாளர் தொடங்கும் போது சமயத்திற்கு மிக அற்புதமான ஒரு விளக்கம் கொடுத்தார். சமயம் என்றால் சமைத்தல், பக்குவப்படுத்தல். கார்த்திக் ராஜாவுக்கு கொஞ்சம் பக்குவம் பத்தலையோ அப்படின்னு தோணும். இப்போ karthickraja எனக்கு வந்து சக்கரை கொடுக்குறாரு, காவியா வந்து பால் கொடுக்குறாங்க, நம்ம kabila அவங்க வந்து கொஞ்சம் முந்திரி கொடுக்குறாங்க. நான் எல்லாம் சேர்த்து பாயாசமா செஞ்சு நடுவர் உட்பட எல்லாருக்கும் சேர்த்து கொடுக்குறேன்.
ம்.
karthickraja குடிச்சிட்டு ரொம்ப சுவையா இருக்குங்கிறாரு, எல்லாரும் நல்லா இருக்குங்கிறாங்க. போகும்போது karthickraja மட்டும், ஆனா என் சக்கரை மட்டும் இப்படி திரிஞ்சு போச்சு, சர்க்கரையை காணுமே, இதுல சர்க்கரையை திருப்பி கொடுன்னு கேட்கிறாரு. அந்த சர்க்கரை தானே பாயாசமா மாதிரி இருக்கு. அவரு சர்க்கரை கொடுத்துட்டு நான் வேப்பெண்ணெயை கொடுத்துருந்தானா அவர் வந்து கேட்கறது நியாயம் இருக்கு. அவர் சர்க்கரையை கொடுத்துட்டு அந்த சர்க்கரையினுடைய இனிப்புங்கிற தன்மை மாறாத பாயசத்தை தான் நான் கொடுத்துருக்கேன். அப்போ இவர் சமயம் எல்லாம் ஒன்றோடு ஒன்று மாறி அது திரிந்துருச்சு அப்படிங்கிறாரு. இன்னைக்கு இந்து சமயம் என்பதே அதனுடைய அடிப்படை 6 மதங்கள் 6 தரிசனங்களை உட்படுத்தியதுதான். அப்ப ஒன்றை ஒன்று விழுங்கி வந்ததல்ல, ஒன்றினுடைய தன்மை மாறாமல் தன்னோடு தக்க வைத்துக் கொண்டு வளர்ந்து நின்ற ஒரு ஞான மரபில் நின்று கொண்டு இன்னைக்கு ஒண்ணு ஒண்ணு மாறிடுச்சு, எல்லாமே மாறிடுச்சு. அப்படி ஏ பி சின்னு வரிசையா சொன்னார். முதல்ல கடவுள் நம்பிக்கைன்னா என்னங்கிறதுக்கு நமக்கு ஒரு புரிதல் வேணும்னு நினைக்கிறேன். அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்தில் மிக பழமையான ஓவியம் இந்தோனேசியாவில் சுலவேசி அப்படிங்கிற ஒரு மாகாணத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது. எத்தனை வருஷம் அப்படின்னா, நம்ம வந்து இப்ப தமிழினுடைய தொன்மை வந்து ஒரு 3000 வருடம் இருக்கலாம், 4000 வருடம் இருக்கலாம், அதற்கான சான்றுகள் வேணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா அந்த ஓவியத்தினுடைய வயது 51,200 ஆண்டுகள். மனிதனுடைய மிக பன்மையான ஒரு கலை. அந்த ஓவியம் வந்து ஒரு பன்றியை மூன்று நபர்கள் சேர்ந்து வேட்டையாடும்படியாக இருக்கின்ற ஒரு ஓவியம். அதற்கு அந்த ஆய்வாளர்கள் கொடுக்கக்கூடிய விளக்கம் அதோடு பல்வேறு சின்ன சின்ன ஓவியங்களா சேர்ந்திருக்கிறது.
மனிதனுக்கு இரண்டு பழக்கங்கள் மனித குலம் உருவானதிலிருந்து இருக்கிறது. ஒன்று கதை சொல்லுதல். அவன் வேட்டையாடி இருப்பான். இப்ப வேட்டையாடுவதை கதை சொல்வதற்காக அவன் படம் தீட்டி இருக்கிறான். இரண்டாவது, அவனுக்கு இறை நம்பிக்கை இருந்தது, கடவுள் வழிபாடு இருந்தது. அதற்காக அவன் வணங்கக்கூடிய அல்லது பயப்படக்கூடிய இயற்கையை படமாக வரைந்திருக்கிறான். அப்ப மனித குலம் தொடங்கியதிலிருந்து அவனுக்கு உணவு, உறைவிடம் அப்படின்னு அடிப்படையை தாண்டி இருக்கின்ற இரண்டு விடயங்கள், ஒன்று கலை, மற்றொன்று இறை நம்பிக்கை. அப்போ மனுஷனுக்கு எத்தனை தொன்மையிலிருந்து இறை நம்பிக்கை வருது. அப்ப அது அப்படியே இன்னைக்கு இருக்கானா, எல்லாவற்றுக்கும் ஒரு பரிணாம வளர்ச்சி இருந்தது. இறைவனும் அப்படி பரிணாம வளர்ச்சிக்கு உட்பட்டவர் தான். இன்றைக்கு அதன் அடிப்படையில் தான் இறைவனை நம் சமுதாயம் புரிந்து கொண்டிருக்கிறது. ஓ, எது கடவுள் அப்படின்னா கம்பர் சொல்லுவாரு, ஒன்றே எனில் ஒன்றே பலவன்றதுக்கு பலவே. ஒன்னா ஒண்ணு வச்சுக்க, பழசுனா ஆமா பழசுதான், உன்னோட என்ன சண்டை போட்டுட்டான், இதுல என்ன பிரச்சனை அப்படின்றார். நாலாயிர திவ்ய பிரபந்தம் வந்தோம்னா, உளன் எனில் உளன் அவன் உரு இவ்வுருக்கள், உளன் அலன் எனில் அவன் அரு இவ்வருக்கள். உருவம் இருக்கா? கண்ணில் பார்க்கின்ற எல்லோரும் கடவுள் தான், எல்லா பொருட்களும் சேர்த்து கடவுள் தான். ஒருவேளை அருவம், அவன் உருவம் இல்லாமல் இருக்கின்றானா, நாம் காண முடியாத எல்லாவும் கடவுள் தான். இது வந்து திருவாய்மொழி. நம்முடைய திருமூலர் சொல்லுவார், உள்ளத்தும் உளன் புறத்து உளன் என்பாருக்கு உள்ளத்தும் உளன் புறத்து உளன் எம்மிறை, உள்ளத்து இல்லை புறத்தும் இல்லை என்பாருக்கு உள்ளத்தும் இல்லை புறத்து இல்லை தானே. உள்ளுக்குள்ள கடவுள் இருக்காரா? ஆமா, உள்ளதான் இருக்காரு. வெளியில கடவுள் இருக்கிறாரு நினைக்கிறியா? வெளியில இருக்காரு. உள்ளேயும் இல்ல வெளியில நினைக்கிறியா? உனக்கு கடைசி வரைக்கும் கடவுள் இல்லவே இல்லதான், உனக்கு இல்லை கடவுள், அவ்வளவுதான். அப்போ இத்தனை அறிஞர் பெருமக்கள், கவிஞர் பெருமக்கள் சொன்னதை தமிழ் இரண்டு வார்த்தையில் சொல்லியது. இறை நம்பிக்கை. கடவுள் என்பது ஒரு நம்பிக்கை, அவரவர் நம்பிக்கை கூறியது அவரவருடைய கடவுள். இதுதான் கடவுளுக்கான புரிதல். ஒரு ஏ பிசின்னு சொன்னார்ல, முதல் குற்றச்சாட்டு கிட்டத்தட்ட ஏ வந்து வழிபாடுன்னு நினைக்கிறேன். அன்பார்ந்தவர்களே, வழிபாடு மட்டும் என்ன பரிணாம வளர்ச்சிக்கு மாறாமல் இருக்குமா? நமக்கு எல்லாம் முருகன் தெரியும், முருக வழிபாடு தெரியும். முருக வழிபாடு எங்கிருந்து வந்தது என்றால், முன்னால் முருகு என்பது ஒரு ஆற்றல், ஆற்றல் வழிபாடாக இருந்தது. தமிழர்களுடைய சங்க இலக்கியத்திலும் முருகு என்பது ஒரு ஆற்றலினுடைய வழிபாடு. அதற்கு உருவம் கொடுக்கிறாங்க, அதன் பின்பு அது முருகனாக மாறுகிறது. அந்த காலத்துல வந்து இப்ப அண்ணன் சொன்னாரு, கண்ணகிக்கு சிலை வடிப்பதற்காக செங்குட்டுவன் கல் எடுத்து வந்தான். கல்லை நட்டு வழிபட்டால் அதில் கடவுள் வந்து உறையும் என்பது நம்முடைய நம்பிக்கை. கடற்கரையில் பரதவர்கள் சுறாவினுடைய கொம்பை கடற்கரையில் நட்டு வழிபட்டார்கள். சுறாவினுடைய கொம்பில் கடவுள் வந்து உறையும் என்பது அவருடைய நம்பிக்கை. அது வழிபாடாக இருந்தது.
ஒருவர் பக்தியில் இருக்கிறார் என்றால் பக்தி கொண்ட ஒருவர் மீது கடவுள் வந்து உறையும். வேலன் வெறியாட்டு என்பது தொல்காப்பியத்தில் இருக்கிறது. வேலன் வெறியாட்டிலிருந்து மனிதன் ஒருவன் மீதும் கடவுள் வந்து உறைவான் என்பது அவருடைய நம்பிக்கை. எல்லோருடைய நம்பிக்கையின் அடிப்படையில் வழிபாடு இருக்குன்னா வழிபாடு மாறிடுச்சுன்னு சொல்றதுல என்ன லாஜிக் இருக்க முடியும், என்ன தர்க்கம் இருக்க முடியும்? இன்னைக்கு தலவிருட்சம் பத்தி சொன்னார். அன்பார்ந்தவர்களே, கடிமரம் என்று சங்க இலக்கியத்தில் ஒன்று இருக்கிறது, காவல் மரம். சேர சோழ பாண்டியர்கள் மூவருக்கும் மூன்று மரங்கள் இருக்கிறது. அவர்களுடைய குல சின்னம் அது. யாராவது போர் எடுத்து வர்றாங்கன்னா முதல்ல பாதுகாக்கிறது அந்த மரத்தை தான் பாதுகாப்பாங்க. எல்லோரும் தன்னுடைய உயிரை விட்டாவது அந்த மரத்தை பாதுகாக்க வேண்டும். ஒருத்தன் அரசன் ஜெயிச்சுட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவன் முதன் முதலாக அரசனுடைய மணிமுடியை போய் களைய மாட்டான், அரசனையும் கொல்ல மாட்டான். அந்த காவல் மரத்தை கடிமரத்தை தான் வெட்டுவான். அந்த மரத்துல வெட்டி தான் முரசு செய்வார்கள். அதுதான் கொற்றம், கொற்ற முரசு அப்படின்னு. அரசனுக்கான முரசு என்பது எதிரி நாட்டு காவல் மரத்திலிருந்து செய்தது. ஏன்னா அன்னைக்கு காவல் மரம் என்பது வழிபடக்கூடிய ஒன்றாக இருந்தது. அதிலிருந்து வந்த சமயத்தினுடைய தொடர்ச்சி தான் இன்னைக்கு தலவிருட்சம். எந்த தலத்தில் இருக்கின்ற மரங்களை எல்லாம் அழித்து ஒரு கோயில் கட்டப்படுகிறதோ, மரம் என்பது ஒரு உயிர், இது தமிழரினுடைய மரபு. அந்த மரத்தையும் வழிபட வேண்டும் என்பதற்காக தலவிருட்சம் வச்சாங்க. இன்னைக்கு அதற்கான தொன்மை எங்க இருக்கு, தொடர்ச்சி எங்க இருக்கு, நம்மளால புரிஞ்சுக்க முடியுதா? கடிமரத்திலிருந்து இன்னைக்கு நாம் தலவிருட்சம் வந்திருக்கோம்னா இது மாறி போச்சு, இது அழிஞ்சு போச்சுன்னு இல்லை, ஒன்று இன்னொன்றாக பரிணமித்திருக்கிறது நான் சொல்ல முடியும். இன்னைக்கு நம்ம கொங்கு மண்டலத்திலிருந்து பேசுறோம். கொங்கு நாட்டு மக்களுக்குன்னு ஒரு வழிபாட்டு முறை இருக்கு. இப்ப மழை வரலன்னா மழை வேண்டி நம்ம எல்லாம் வந்து பல்வேறு நோன்புகள் இருப்போம். கொங்கு நாட்டு மக்கள் மழை சோற்று நோன்புன்னு ஒண்ணு இருப்பாங்க. இப்ப மழை இல்லாமல் வறண்டு போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அவர்கள் முதன் முதலாக உப்பு இல்லாமல் சோறு வாங்கி எல்லோரும் சேர்ந்து வெறும் தரையில் பரப்பி அதை உண்பார்கள். இது அவர்களுடைய மரபாக இருந்தது. அதுக்கப்புறமும் மழை பெய்யலைன்னா நேரடியா மழை கடவுள் தேடி நான் எல்லாரும் கிளம்பி காட்டுக்கு போறோம். இது வந்து பஞ்சத்திற்கான ஒரு அறிகுறியாக எல்லாரும் கிளம்பி காட்டுக்கு போறோம். ஏன்னா மழை தான் வரலைன்னா மழை இறங்கி மழை இறக்கப்பட்டு மழை பெய்யும் என்பது அவர்களுடைய மரபு, அவர்களுடைய வழிபாடு. அப்போ ஒரு பெருமதம், ஒரு நிறுவனமயமாக்கப்பட்ட மதத்துல இந்த வழிபாடு இருக்குன்னா இல்ல. ஆனா மக்களினுடைய நம்பிக்கையில் இந்த வழிபாடு முறை இருக்கு. அப்ப எனக்கு எது தெய்வம்ங்கிறத நான் தான் முடிவு பண்ணணும். அதற்கான சொல்ல என்ன தெரியுமா? இஷ்ட தெய்வம்னு. அவரவருக்கு எது இஷ்டமோ அது அவருடைய தெய்வம், அவரவருக்கு எது நம்பிக்கையோ அது அவருக்கான மதம், அவரவருக்கு எது பிடித்திருக்கிறதோ அது அவர்களுக்கான வழிமுறை. இதுல என்ன A B C D நீ இசட் வரைக்கும் கூட போடுங்க, எல்லாருக்கும் சேர்த்து ஒண்ணுதான். இப்போ அடுத்த கேள்வி, ஒரு ஏபிசி அந்த செக்ஷன் வந்து திருப்பி வந்து ஏழை திருப்பி ஒரு சப்செக்ஷன் வச்சிருப்பாரோ அப்படின்னு எப்படி எழுதுறதுன்னு தெரியல. இப்ப சாமியில வந்து செக்ஷன் பிரிச்சுட்டாங்க. இந்த அறிவார்ந்த அவை, நான் ஒன்றை சொல்கிறேன். சிவபெருமானை நம்மால் பல்வேறு விதங்களில் வழிபட முடியும். உருவமாக நாம் சிவனை வழிபடுகிறோம்.
உருவம் இல்லாமல் அருவமாக லிங்கத்தை வழிபடுகிறோம். இது எல்லாருக்கும் தெரிஞ்சது. இதை தாண்டி ஒரு வழிபாடு இருக்கிறது. இந்த பிரபஞ்சத்தினுடைய ஒட்டுமொத்த ஆற்றலாக சிவனை பிரம்மமாக நாம் வழிபடுவோம். அதுவும் சேர்த்துதான் நம்முடைய மதத்தில் இருக்கிறது. இப்ப இந்த செக்ஷனாக இதுக்கு இந்த கடவுள், ஒரு வேலையை செய்வதற்கு ஒரு கடவுள்னா அதுதான் கடவுள் வந்த வழிமுறையே. தொல் பழங்குடியினத்தில் அதுதான் இருக்கு. இது வந்து ஃபங்க்ஷனல் காடுன்னு சொல்லுவாங்க. இப்ப மழை வேண்டி ஒரு கடவுள் இருக்குன்னா அது மழைக்கான கடவுள்னு வச்சிருப்பாங்க, போருக்கான கடவுள்னு கொற்றவைன்னு வச்சிருப்பாங்க. இதான் தமிழ், இதெல்லாம் தமிழ் ஏத்துக்கிறீங்க தானே? இதெல்லாம் சமயத்துல வருமா வராதா? இப்ப கொற்றவைன்னு இருக்குன்னா அது வெற்றிக்கான கடவுள்னு வச்சிருக்கோம். இப்ப மழைக்கான கடவுள்னு வச்சிருக்கோம். இது ஃபங்க்ஷனல் god. ஒரு குறிப்பிட்ட செயலை ஒரு கடவுள் செய்வாருங்கிற நம்பிக்கையில் இருந்தது. அதற்கடுத்து சமுதாயம் வளர்ந்தது. ஏன்னா அது வந்து ஒரு சிம்பிள் சொசைட்டி. ஒரு வேட்டை சமுதாயத்திலிருந்து விவசாயத்தை கண்டுபிடித்த முதன் முதலாக அந்த சமுதாயத்தில் அப்படி இருந்துச்சு. அதுக்கடுத்து சமுதாயம் வளருது, இன்னும் கட்டமைப்புகள் சிக்கலாகுது, கடவுளும் சேர்ந்து வளர்ந்தார்கள். ஃபங்க்ஷனல் காட்ஸ் என்கின்ற இடத்திலிருந்து ஆல்மைட்டி காட்ஸ் அப்பதான் வராங்க. நம்ம சொல்கின்ற மும்மூர்த்திகள் எல்லாம், முழு முதற் கடவுள்கள் எல்லாம் அப்பதான் வந்து சேர்றாங்க. இது இறைவனுடைய பரிணாம வளர்ச்சியிலோட வரலாறு. அப்ப இந்த செக்ஷன் பிரிக்கிறதுல இருக்கல தப்பே கிடையாது. நீங்க எந்த இடத்திற்கு சென்றாலும், நீங்க ஆப்பிரிக்காவுக்கு போனீங்கன்னா ஆப்பிரிக்காவினுடைய தொல்குடி மரபுல வந்து இந்த மாதிரி செக்ஷன் பிரிச்சதுக்கு இருக்கு. அவங்களுக்கு உணவுக்குன்னு ஒரு கடவுள் இருக்காங்க, அவங்களுக்கு நதிக்குன்னு ஒரு கடவுள் இருக்காங்க, அவர்கள் நெருப்புக்குன்னு ஒரு கடவுள் இருக்காங்க. இன்றைக்கு மிக முக்கியமாக நீங்க கிரேக்கத்தில் இருக்கீங்கன்னா கிரேக்கத்தில் இருக்கின்ற பேச்சுக்குன்னு ஒரு கடவுள் இருக்காருங்க. இங்க பேச்சாளர் இருக்குன்னா பேச்சாளருக்கு கிரேக்கத்தில் ஒரு கடவுள் இருந்தார். அப்ப அதெல்லாம் அந்த வழிபாட்டு முறையில் இல்லாதெல்லாம் பிரிஞ்சு போயிருன்னு சொல்ல முடியுமா?
ஆனா britto, அவர் வந்து என்ன சொல்ல வர்றாருன்னு நான் நினைக்கிறேன்னா, நீங்க சொன்னது சரிதான். ஒவ்வொன்றுக்கும் ஒரு தெய்வம் இருக்கிறது, அதை வணங்குவதிலே பிரச்சனை இல்லை என்பது சரி. இப்ப நீங்க சொல்ற மாதிரி எனக்கு திருமணம் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக காதல் செய்து மனம் முடிப்பதற்கு காரணமாக இருக்கிற மன்மதனை போய் வணங்க சொன்னால் ஒரு நியாயம் இருக்கிறது. சம்பந்தமே இல்லாமல் எங்களை காளஹஸ்திக்கும் ராமேஸ்வரத்திற்கும் நடையாய் நடக்க வைக்கிறார்களே, அது ஏன் என்பதுதான் அவருடைய கேள்வி.
காதல் செய்வதற்கு மன்மதனை வணங்க வேண்டுமா அல்லது வேறு கடவுளை வணங்க வேண்டுமா என்பது என்னுடைய மனம் சார்ந்தது. உங்களுக்கு கல்யாணம் நடக்கணும் அப்படின்னா நீங்கள் முதலில் செய்ய வேண்டியது அன்பு, கடவுள் வணக்கம் கிடையாது. நீங்க காளகஸ்திக்கு காலால நடந்தீங்கன்னா உங்களுக்கு காவி உடை கிடைக்குமே தவிர கடைசி வரைக்கும் கல்யாண மாலை விழுமாங்கிறது தெரியாது.
இல்ல, எனக்கு அது பிரச்சனை இல்லை, எனக்கு ஆயிடுச்சு.
அவரு விவரம் தெரிஞ்சவர், அதனால கேட்கிறாரு. கார்த்திக் பாவம், அதான் சொன்னேன்ல, இன்னும் கொஞ்சம் சமைப்பதில் அவருக்கு வந்து பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன், பண்படுதல். அப்போ இப்ப வந்து சாமிக்கு வந்து இந்த மாதிரி வழிபாடுகள் வந்து நிறைய பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கு அப்படிங்கிறாரு. இத்தனை பன்முகப்பட்டு அப்ப கடவுள் சிதறி போயிடுறாங்க அப்படின்னா, சூழலியல் எழுத்தாளர் நக்கீரன் ஒவ்வொருவரும் படிக்க வேண்டியவர். அவர் சொல்றாரு, எந்த இடத்தில் உயிர் செழுமை இருக்கிறதோ அந்த இடத்தில் பன்முகம் இருக்கும். இங்க ஒட்டுமொத்த யூரோப்பையும் எடுத்துட்டீங்கன்னா, ஐரோப்பாவை எடுத்துட்டீங்கன்னா உண்ணக்கூடிய உணவு பயிர்களினுடைய எண்ணிக்கை 20ல இருந்து 30 வரைக்கும் தான். நீங்க கொங்கு நாட்டுக்கு வந்துட்டீங்கன்னா சம்பால மட்டும் 40 சம்பா இருக்கும். ஏன்னா இங்க இருக்கின்ற உயிர் செழுமை அத்தனை அத்தனை பெரியது. அப்ப இத்தனை பெரிய உயிர் செழுமையையும் இத்தனை பெரிய இயற்கை பன்முகத்தன்மையும் கொண்ட ஒரு நாட்டுக்கு இறைவனும் பன்முகத்தன்மையாக தான் இருப்பான். நீங்க குருவை வந்து வழிபாடுக்கு உரியவராக மாற்றுகிறீர்கள், அவரையே கடவுளா வைக்கிறீங்கன்னா, ஒரு உதாரணம் சொல்றேன்.
karthickraja அதை ஏத்துட்டார். நடுகள் வைத்து வழிபாடுவது தமிழர்களுடைய மரபு பண்பாடு அப்படின்னு. ஏன்னா புறநானூற்றிலே இருக்கு, நெல் குத்து பரவும் கடவுள் உணவு. ஒரு நடுகளை வைத்து நெல்லை தூவி வழிபடுவதை தாண்டி ஒரு கடவுள் எனக்கு இல்லை. ஏன்னா இது மறவர் குடியில் இருந்தது, மரக்குடி, ஏன்னா போர் வீரர்களுடைய இருந்தது. திருவண்ணாமலையில எடுத்த நூறுன்னு ஒரு இடம் இருக்குங்க. அங்க வந்து ஒரு கல்வெட்டு. அந்த கல்வெட்டினுடைய சிறப்பு என்னன்னா, அங்க ஒரு வீரன் கத்தியோட இருக்கான். அந்த வீரன் வந்து நாட்டிற்காக ஆணிரை கவர வந்தவர்களை எதிர்த்து செத்து போனாங்க. ஆனா அந்த வீரனோடு சேர்த்து பக்கத்துல ஒரு நாய் இருக்குங்க. அந்த நாயினுடைய பெயர் கோவிவன். அந்த நாய் கவர வந்த கல்வர்களை கடித்து அதன் மூலமாக செத்து போச்சு. அது எத்தனை வருஷமா இருக்குன்னா 2200 வருடங்களாக அந்த நாயையும் சேர்த்து வழிபட்டு கொண்டு இருக்கிறார்கள். அப்ப ஊருக்காக உயிர் விட்டது ஒரு நாயாக இருந்தாலும் வழிபடுவதுதான் தமிழர்களுடைய சமயம், அதுதான் தமிழர்களுடைய பண்பாடு.
திரும்ப குறுக்கிறதுக்கு மன்னிக்கணும், ஏன்னா எங்களுக்கு சரியான விளக்கம் வேணும் அப்படிங்கிறதால. இப்ப அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, பாபா saibaba வணங்குறது எங்களுக்கு பிரச்சனை இல்லை, இல்ல குருக்களை வணங்குறது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. எங்களுக்கு ஒரு மரபு இருந்தது. 18 சித்தர்களையும் நாங்கள் தெய்வமாகத்தான் பாவிப்போம். ஆனா எப்படி பாவிப்போம்னா, அவர்கள் ஜீவசமாதி அடைந்து விட்டால் அவர்களுக்கு மேலே சிவலிங்கத்தை வைத்து அவர்களை கடவுளாக வழிபட்டோமே தவிர, எங்கள் சிவபெருமான் போய் பாபாவின் காலிலே பூ வைத்து வணங்குவதை போல நாங்கள் வணங்கவில்லை என்று அவர் சொல்லுகிறார். அதுக்கு எப்படி நீங்க விளக்கம் சொல்லுவீங்கன்னு சொல்லுங்க.
பிழைகள் நெறிகள் ஆகாது. வணங்குவது பிழை, அது எல்லாருக்குமான நெறியாக ஆகாது. எப்பயுமே வந்து எக்ஸெப்ஷன் ஒண்ணு சொல்லுவாங்க, அது வந்து எக்ஸாம்பிள்ஸ் ஆகாது, அது தனி. நீங்கள் சொல்வது பிழை. பிழையை வந்து எல்லோருக்குமான மைய மதமாக மாற்றுவது நம்முடைய பிழை, இந்த வாதத்திற்கான பிழை, அது சாழலினுடைய பிழை.
அதாவது அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இது saibaba வை வணங்குகிற பிரச்சனையை தவிர saibaba வின் பிரச்சனை இல்லை என்று சொல்லுகிறார்.
தமிழர் சமயத்தினுடைய பிரச்சனை இல்லை. இப்போ அடுத்து வந்து சித்தர்கள் சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. karthickraja வந்து பேருக்கு பின்னாடி சித்தர்னு ஒரு பேர் இருந்தா மட்டும்தான் சித்தரை ஏற்றுப்பாரு போல. இப்ப சித்தர் வந்து ஒரு கழக மரபு அப்படின்னு சொல்றாங்க. வாழையடி வாழையாக வந்த திருக்கூட்ட மரபை நானும் வந்தேன் வள்ளலார் சொல்றாருல. வள்ளலார் ஒரு சித்தரா நீங்க ஏத்துக்க மாட்டீங்களா? அவர் கழக மரபுல செய்யலையா? அன்பார்ந்தவர்களே, ஒட்டுமொத்த இந்தியாவும் சமயம் வேண்டும் அப்படிங்கன்னா சாமியை அடைவதற்கு எதற்கு சமயம், மதம் எதற்கு, மார்க்கம் உனக்கு போதும்னு சமரச சன்மார்க்கத்தை உருவாக்கியவர் வள்ளலார். வள்ளலார் வந்து அவர் ஏன் வந்து பசித்தவன் தெய்வம், பசியாற்றுதல் வழிபாடு அப்படின்னு சொன்னார்னா அவருடைய காலகட்டத்தோடு எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கணும். இந்த தலைப்பே ரொம்ப அருமையா இருந்தது. முதலில் மொழி, மொழியிலிருந்து வரலாறு வேணும். வரலாற்று பார்வையோடு தான் நம் சமயத்தை அணுக வேண்டும். இப்ப வள்ளலாரை புரியணும்னா நமக்கு வரலாற்று பார்வை வேணும். ஏன்னா வள்ளலாரினுடைய காலம் 10 பஞ்சங்கள் கிட்டத்தட்ட இருந்தது. அன்பார்ந்தவர்களே, ஒட்டுமொத்த உலகத்திலும் 100 ஆண்டுகளில் இறந்த போர்களால் இறந்த போர் வீரர்களை விட இந்தியாவில் மட்டும் 10 வருஷத்தில், அந்த 19ஆம் நூற்றாண்டில் வந்த பஞ்சங்களில் 10 வருஷத்தில் இறந்தவர்களுடைய எண்ணிக்கை அதிகம். அந்த காலகட்டம் வள்ளலாரினுடையது. அப்போ பசித்தவனுக்கு ராமாயணமோ கீதையோ சொல்லி என்ன பயன் என்பதற்காக 1878ல தாது வருட பஞ்சம் வருது. அதற்கு முன்னாடி 1866ல 2 பஞ்சங்கள் தொடர்ந்து வருது. அப்ப அவர் வந்து அணையாத ஜோதியை வந்து வழிபடுங்கள், பசியாற்றுதல் வழிபாடுன்னு சொல்றது அது ஒரு கழக மரபு இல்லையா? இப்போ ஒட்டுமொத்த கட்டமைக்கப்பட்ட நிறுவனமாக்கப்பட்ட மதங்கள் எல்லாம் ஒரு பாதையில் செல்ல, இது சரி என்று யார் சொல்கிறார்களோ அவருக்குள் நீங்கள் சித்தனை பார்க்க மாட்டீங்களா? இப்ப பாரதியார் சொன்னார், எனக்கு முன்னால் சித்தர் இருந்தரப்பா நானும் இருந்தேன் ஒரு சித்தன் இந்த நாட்டில், நானும் வந்தேன் அப்படின்னு சொல்றாருல. இப்ப பாரதியாரினுடைய கழக மரபு என்னன்னா, பாரதியார் வந்து சக்தி கிட்ட கேட்கும்போது அவர் வந்து ரெக்வஸ்ட் பண்ண மாட்டார். இந்த மாதிரி சக்தி எனக்கு வந்து அருட்களையும் கொடைகளையும் தாங்கணும். சக்திக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கிறாரு, எனக்கு நீ உதவுவதற்கு இந்த வாய்ப்பை நீ பயன்படுத்திக் கொள்ளுங்கிறதா பாரதியுடைய பாட்டாவே இருக்கும். இங்க எடுத்து எல்லாருமே படிச்சு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சக்தியை பாரதி அவருக்கு சமமா வச்சுதான் டீல் பண்ணுவார். ஒரு பக்தனாவோ இல்ல கீழே இருக்க மாட்டார். இன்னை சில வரங்கள் கேட்பேன், அதை நேரே இன்று எனக்கு தருவார். இன்னைக்கே தரணும், ஒரு நாள் உனக்கு டைம், ஒரே ஒரு நாள் டைம், இன்னைக்கு தந்தனா உனக்கு நல்லதுங்கிற மாதிரி தான் பாரதி பேசுவார். அதனாலதான் பாரதி சொன்னார், தெய்வம் நீ என்று உணர். இது எத்தனை பெரிய ஆன்மீக தத்துவம் தமிழருக்கு. இப்ப தெய்வம் என்பது இருப்பது கடவுள்ங்கிற வார்த்தை எதற்கு வந்தது? அனைத்தையும் கடந்து எவன் ஒருவன் உள்ளாக செல்கிறானோ அவனுள் இருப்பவன் கடவுள். அதனால்தான் கடவுள் வந்தது. சரி, இன்னைக்கு சமயம் என்ன இருந்தது? கிட்டத்தட்ட நான் 3 பதில் சொல்லிட்டே நினைக்கிறேன். ஏதாவது டி ஏதாவது விட்டு போச்சா சொல்லுங்க.
இல்ல, அவர் தான் சொல்லணும் எனக்கு.
இல்லையா?
அது என்ன பண்ணுது, அதாவது இவர் ஒரு நூதனமான ஒரு வழக்குரைஞரா இருக்காரு. வழக்கு பதில் சொல்றதை விட தள்ளுபடி பண்ணிடுறாரு. saibaba ஏன் பண்ணா அது saibaba பிரச்சனை இல்லைன்னு. அதனால இது ஒரு நூதனமான பதில். அதனால நாங்க என்ன பண்ண முடியும் சொல்லுங்க. ஆனா அவர் சொன்னது ரொம்ப அழகு. பாரதி பத்தி சொன்னார் பாருங்க, உண்மை. பாரதி வந்து பராசக்தி மாதிரி டீல் பண்ணல, அநியாயமா டீல் பண்ணிருப்பார். காணி நிலம் வேண்டும், பராசக்தி காணி நிலம் வேண்டும், அது கேட்டதோட நிறுத்திக்கணும்ல. எனக்கு ஒரு 2 ஏக்கர் நிலம் கூட நிறுத்தினா பரவாயில்ல. அந்த காணி நிலத்திடையே ஒரு மாளிகை வேண்டும்னு கேட்டிருந்தா இவர் சாதாரண ஆளா இருந்திருப்பாரு. அந்த அம்மாவே கல்லு சுமந்து மண்ணு சுமந்து சிமெண்ட் சுமந்து அந்த காணி நிலத்திடையே ஒரு மாளிகை நீ கட்டித்தர வேண்டும் கேட்கிறாரு. ஏன் நமக்கு ஒரு வேலை இல்லையா?
இன்னைக்கு சமயம் தமிழர் சமயம் தமிழர்களுடைய கையில் எப்படி வந்திருக்கு? நமக்கு மரபு ஒண்ணு இருக்கு. ஒரு சொல் போதும் நம்முடைய ஒட்டுமொத்த மரபையை மீட்டுக் கொண்டு வருவதற்கு. இப்ப காந்தியடிகளை தமிழகத்தில் யாருமே ஒரு தேச தலைவராகவோ தேசத்தினுடைய தந்தையாகவோ பார்ப்பதை தாண்டி அவரை கடவுளாக தான் பார்த்தாங்க. அவர் இங்க வந்த முதல் முறையிலிருந்து அவர் கடவுளுக்கு சமமாக தான் இருந்தாங்க.
ஏன்னா அதற்கு ஒரு காரணம் இருக்கு. நம்ம மகாத்மா காந்தி அடிகள்னு எல்லாரும் குறிப்பிடுறோம்ல, அதுல காந்திக்கு முன்னொட்டாக மகாத்மா இருக்கு, பின்னொட்டாக அடிகள் இருக்கு. இதுல மகாத்மாவை விட முக்கியமானது அடிகள் தான். காந்தி அடிகள் தான் நமக்கு அறிமுகமாகுன்ற பொழுதே காந்தி காந்தி அடிகளாக தான் அறிமுகமாகிறாங்க. ஏன்னா இந்த அடிகள்ங்கிற சொல்லுக்கு நம்முடைய மரபுல ரொம்ப தொன்மையான ஒரு பொருள் இருக்கு. ஏன்னா அறவண அடிகள், கவுந்தி அடிகள், சமணத்திலும் சரி பௌத்தத்திலும் சரி அடியை வணங்குவது, அடி தொழுவது என்பது ஒரு மரபு. அத திருவிக்கா வந்துதான் முதன் முதலாக திருவிக்கா தேசபக்தியிலே காந்தியடிகளை அறிமுகப்படுத்துகின்ற பொழுது காந்தி அடிகள்னு அவர் தான் முதன் முதலாக எழுதுறார். மக்கள் படிக்கிறாங்க. அதற்கு பின்பு அந்த காந்தி அடிகள்ன்ற ஒரு சொல் போதுமானதாக இருந்தது காந்தி இறைவனாக பார்ப்பதற்கு. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? அடிகள் என்கின்ற வார்த்தை அந்த மரபு பன்னெண்டு காலமாக தமிழர்களுக்கு கடந்து வந்திருந்தது. அந்த ஒரு சொல் போதுமானதாக இருந்தது காந்தியடியை நம்மோடு இறை உணர்வோடு ஒன்றித்து வைப்பதற்கு. ரொம்ப பழசா சொல்றீங்க எல்லாமே. இன்னைக்கு இப்படி எப்படி வந்திருக்கு அப்படின்னா, 6 நாளைக்கு முன்னாடி முகரம்ங்க, சிவகங்கை மாவட்டத்துல வஞ்சினிப்பட்டி அப்படின்னு ஒரு கிராமம். முகரம் வந்து எல்லாருக்கும் தெரியும், ஒரு இஸ்லாமிய பண்டிகை. அல்லாஹ் சாமிக்கு அந்த கிராமத்தில் இந்துக்கள் தீ மிதித்து வணங்கினார்கள். அது காரணம் என்ன, அந்த கிராமத்தில் முன்னாடி இஸ்லாமியர்கள் அதிகமாக இருந்திருக்காங்க. அடுத்து வேலை காரணமாக, அவர்களுடைய தொழில் காரணமாக இஸ்லாமியர்கள் அந்த கிராமத்தை விட்டு பிரிந்து சென்று விட்டார்கள். ஆனால் இன்னும் அவர்களுடைய வழிபாட்டு கூடம் அங்கே இருக்கு. 300 ஆண்டுகளாக அந்த கிராமத்தில் இந்துக்கள் இஸ்லாமியர்களுடைய மொகரம் பண்டிகைக்கு பஞ்சான காவடி இந்துக்கள் தூக்குவாங்க. அல்லாஹ் சாமிக்கு இந்துக்கள் தீமிதித்து வழிபடுவார்கள். அடுத்த நாள் காலையில அந்த தீ மிதித்த அந்த நெருப்பு இருக்கும், அந்த சாம்பல், அதுதான் திருநூர், அது விபூதி. திருநீரை வந்து இஸ்லாமியர்கள் இந்துக்களுக்கு நெற்றியில் பூசி விடுவார்கள். இது வழிபாட்டு எல்லாத்தையும் மாத்திட்டாங்க. இப்ப karthickraja பார்வையை பார்த்தோம்னா என்னங்க இதெல்லாம் தப்பு, இப்ப எப்படி இஸ்லாமும் இந்து மதமும் சேர முடியும்? அது என்ன நட்பு வளர்க்குறீங்களா, மதத்தை உடைக்கிறீங்க?
ஆனா அவர் ரொம்ப பாவங்க, அவர் சொல்லவே இல்லை. அதாவது அவர் கணக்கில் எழுதிட்டு போயிடுறாரு போகும்போது.
அவர் வந்து நெறியாளருக்கு பயந்துதான் வந்து இந்த பியோட நிறுத்திட்டாரு. என்ன சிடி போட்டிருப்பாருன்னா சொல்லியிருப்பாரு. என்ன முக்காலமும் உணர்தல் தானே சமயமும், எனக்கு தெரியும்.
சிடி பத்தி பேச வேண்டாம், சமயம்னாலே சிடி வர்றது பிரச்சனைக்குரியதுதான்.
கன்னியாகுமரியில பள்ளி ஆண்டவர் கோயில்னு ஒண்ணு இருக்குங்க. அதுக்கு வந்து உருவம் கிடையாது. நான் சொன்னேன்ல, அருவ வழிபாடு, உருவமே கிடையாது, அங்க எங்கேயுமே இருக்காது. அந்த கோயிலுக்கு வருவது கிறிஸ்தவர்களும் வருவார்கள், இந்துக்களும் வருவார்கள், இஸ்லாமியர்களும் வருவார்கள். மூவருமே தன்னுடைய மதம் எந்த வழியில் வழிபாட்டை கற்பித்ததோ அந்த வழியில் வழிபாட்டு செய்து பகிர்வார்கள். அப்போ மரபின் மைந்தன் முத்தையா அவர்களுடைய வார்த்தை தான் எனக்கு ஆன்மீகம்னா ஞாபகம் வரும். ஆன்மீகம் என்பது நம் சுயத்தை தேடுவதற்கான பாதை. கடவுளை காண்பது மட்டுமல்ல ஆன்மீகம், பார்க்கின்ற ஒவ்வொன்றிலும் கடவுளினுடைய தன்மையை காண்பதும் தான் ஆன்மீகம். இப்ப எல்லோருக்கும் சேர்த்து ஒரு தன்மையை, அனைத்தையும் உள்ளடக்கிய தன்மை இருக்கலாம், அதுதான் தமிழர்களுடைய ஆன்மீகம் என்று நினைக்கிறேன். இப்ப வாட்ஸ்அப்ல இருந்து வைக்கிறேன்னு சொன்னாங்க. இப்ப 6 நொடிகளில் நீ வந்து ஷேர் பண்ணிட்டேன்னா உனக்கு அமோகமாக இருக்கும். எனக்கு வந்து முருகன் பாட்டு ரொம்ப பிடிக்குங்க. யூடியூப்ல அடிக்கடி கேட்பது என்னுடைய வழக்கம்.
கந்த சஷ்டி கவசம், கந்த சஷ்டி கவசம் யூடியூப்ல மட்டும் 24 கோடி வியூஸ். நீங்க இப்ப போய் பாத்தீங்கன்னா தெரியும், முருகன் பாடல் 24 கோடி வியூஸ்.
நீங்க சொல்றது வந்து கந்தசஷ்டி கவசம் கர்நாடக சங்கீதத்துல பாடினதா, இல்ல இப்போ ஒரு அம்மா புத்தெல்லாம் வச்சுக்கிட்டு பாடுதே அதை சொல்றீங்களா?
8 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு இசை அறிவு குறைவு. அது வந்து கர்நாடக சங்கீதமா அல்லது வந்து வேறு ஏதாவது ஒரு சங்கீதமா, அது 8 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தது.
ஏன்னா எவ்வளவோ பாட்டு இருக்கும்போது நீங்க கந்தசஷ்டி கவசம் சொல்லும் போது எனக்கு ஒரு சந்தேகம் வருது.
சொல்லுங்க.
அதுதான் நீங்க கரெக்டா சொல்றதால ஒரு சந்தேகம் வருதுங்க.
எனக்கு வந்து அது கர்நாடக சங்கீதமா அல்லது வந்து நம்முடைய தமிழர் சங்கீதமா அதை வந்து புரிஞ்சுக்கிற அளவுக்கு இசை ஞானம் இல்லை. ஆனால் முருகனுடைய அருளை பாடுவதால் எனக்கு அதன் கடவுளினுடைய பெயரை தாண்டி அதில் இருக்கின்ற இறை எனக்கு முக்கியமாக இருந்தது. அந்த பாடலை கேட்டால் எனக்கு ஒரு இறைமை இருக்குன்னு நான் உணர்றேன். அப்போ அந்த பாட்டை விட முக்கியமானது அதுக்கு கீழே கமெண்ட்ஸ் போட்டிருப்பாங்க. நீங்க பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான கமெண்ட்ஸ் இருக்கு. அதுல ரொம்ப அதிகமாக லைக் பண்ணது, எல்லாராலும் லைக் பண்ணதை பின் பண்ணி வச்சிருப்பாங்க. 5 வருடம் கழித்து நான் கருவுற்றிருக்கிறேன், எனக்கு நல்லபடியாக குழந்தை பிறக்க முருகனை வேண்டிக் கொள்ளுங்கள். இதுதான் அந்த கமெண்ட். நண்பர்களே, இந்த கமெண்ட் வந்து போட்டவங்க யாருன்னு யாருக்குமே தெரியாது. இந்த கமெண்ட் வந்து உண்மையா பொய்யான்னு யாருக்குமே தெரியாது. ஆனா 750 பேர், கிட்டத்தட்ட 725 பேருக்கு கீழே முருகனே வந்து பிறப்பார், முருகன் உங்களுக்கு துணை செய்வார், முருகன் உங்களோடு இருப்பார் அப்படின்னு சொல்றாங்களே.
ம் ம்
அப்போ திருமூலர் எனக்கு ஞாபகம் வந்தார். யாவருக்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை, யாவருக்குமாம் பசுவிற்கு வாயுரை, யாவருக்குமாம் உண்ணும் போது கைப்பிடி, யாவருக்குமாம் பிறர்க்கு இன்னுரை தானே.
ம்
ஒண்ணு பண்ண வேணாம், அடுத்தவர்களுக்கு உன்னால் குடிக்க முடிந்தது என்றால் அந்த இன்னுரை தான். நீங்க சொல்றீங்களா அதே அந்த வாட்ஸ்அப்ல வச்சிருக்க இந்த 6 நொடி அனுப்புறவன் தான், அதே வாட்ஸ்அப் யூஸ் பண்றவன் தான் யூடியூப் யூஸ் பண்றான், அதே யூடியூப் யூஸ் பண்றவன் அந்த கமெண்ட்டும் போடுறான்.
ம்.
அப்போ இறைமை என்பது வேறு, இறை உணர்வு என்பது வேறு. இப்ப இன்றைக்கு தமிழர்களுடைய சமயம் நம்ம கைகளில் வந்திருக்கின்றால் என்றைக்குமே வந்திருக்கிறது. எஸ் ராமகிருஷ்ணன் அவர்களுடைய வார்த்தையோடு நான் நிறைவு செய்யலாம் என்று நினைக்கிறேன். இந்த வார்த்தையை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். ஒரு கடவுளுக்கு எத்தனை கைகள் வேண்டுமானாலும் இருக்கலாம், ஒரு கடவுளுக்கு எத்தனை கைகள் வேண்டுமானாலும் இருக்கலாம், ஆனால் எல்லா கடவுளுக்கும் இரண்டே இரண்டு கால்கள் தான். வணக்கம்.